தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைகளை பின்பற்றுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறார்.
எவ்வளவு செலவானாலும் சரி.
Okay, time start. தற்சமயம் களமிறக்கப்பட்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் ஆலம்பாடி காளி துணையோடு திருவாடனை தாலுகா வர்ணனையாளர் பவளக்கண்ணி காளிதாஸ் அவர்களது புதல்வர் குரு விஜய் தேவர் அவர்களது காலை அறிமுக காலை. அந்த காலையினை கட்டாயம் பிடித்தே திருவோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள். புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி ஒன்றிய பிடாரம்பட்டி நம்பி நாச்சியம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் ஒன்றியம் வேலங்குடி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக முதலாம் ஆண்டு மிக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு நிகழ்ச்சியிலே 11வது சுற்று நிகழ்ச்சியை நீங்கள் எல்லாம் அவருடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த 11வது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் ஆலம்பாடி காளி துணையோடு திருவாடனை தாலுகா பவளக்கண்ணி வர்ணனையாளர் காளிதாஸ் அவரது காலை களமிறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கிறது. அந்த காலை எப்படியும் பிடித்த புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி ஒன்றியம் பிடாரம்பட்டி நம்பி நாச்சியம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி அருகாமையில் உள்ள கட்டையாண்டிப்பட்டி அழகர் நாச்சியம்மன் வடமாடு குழுவினர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. அண்ணன் இந்த மலைக்கு ஓட்டின உழவு காசு இங்க கொண்டாந்து கொடுத்தார் ராஜா. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக எஸ் வேலங்குடி தாதா லபே லாதா எஸ் வேலங்குடி தாதா லெபேசன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசு வந்த குவிந்த வந்த உள்ளன.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக வேலங்குடி செல்லக்கண்ணு சன்ஸ் சார்பாக ஒன்றல்ல இரண்டு 201. ஒரு சில சுற்றுகளுக்கு முன்னாடி சிறப்பாக விளையாடி வெற்றி பெற்ற ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் தர்மமுனீஸ்வரர் குழு வீரர்களுக்கு பரிசளிப்பு விழா.
இந்த கடுமையான போட்டியிலையும் இந்த கடுமையான போராட்டத்திலையும் பரிசு தொகை வெல்ல போவது புதுக்கோட்டை மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா? எங்க மாத்திரமா மாலை பொழுதிலேயே கண்ணுக்கு விருந்தளிக்கும் விதமாக 11வது சுற்று நிகழ்ச்சியை களமிறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் ஆலம்பாடி காடு துணையோடு திருவாடானை தாலுகா பவளக்கண்ணி வடமாட்டினுடைய வர்ணனையாளர் காளிதாஸ் அவரது களமிறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கிறது. அந்த காலை எப்படியே முடிந்த புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி ஒன்றியம் பிடாரம்பட்டி நம்பி நாச்சியம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலையும் இந்த கடுமையான போராட்டத்திலையும் பரிசு தொகை வெல்ல போவது ராமநாதபுரம் மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? போட்டினா இல்லையா போட்டி?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக எஸ் வேலங்குடி தாதா லெபி நிறுவனத்தார்கள் சார்பாக 1 இல்ல 2 201 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக எஸ் வேலங்குடி செல்லக்கன் சன்ஸ் கபார் சார்பாக 1 இல்ல 2 201 சிறப்பு பரிசு. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி தாலுகா கட்டையாண்டிப்பட்டி அழக நாச்சியம்மன் வடமாடு குழுவினர்கள் சார்பாக டிராக்டர் உரிமையாளர் ராஜானன் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசு வந்து குவிந்த வந்தவுள்ளன. விழா குழுவின் சார்பாக 1 அல்ல 2 5001. அத்தனையும் வெல்ல போவது ராமநாதபுரம் மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? எங்க மாத்திருவா வேலங்குடி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக முதலாம் ஆண்டு மிக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரும் வடமாடு நிகழ்ச்சியிலே 11வது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டுள்ள காலை ராமநாதபுரம் மாவட்டம் ஆலம்பாடி காலை துணையோடு திருவாடானை தாலுகா பவளக்கண்ணி வடமாடு வர்ணனையாளர் காளிதாஸ் அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கிறது. அந்த காலையை எப்படியும் முடிந்த புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு நாங்கள் கொண்டு செல்வோம்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கோயம்புத்தூர் பிரேமா டிராவல்ஸ் உரிமையாளர் சசிகுமார் சார்பாக 1 இல்ல 2 201 சிறப்பு பரிசு.
பரிசு தொகையை புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு நாங்கள் கொண்டு செல்வோம், வென்று செல்வோம் என ஒரே நோக்கத்துடன் பொன்னமராவதி அருகாமையில் உள்ள பிடாரம்பட்டி நம்பி நாச்சியம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலையும் இந்த கடுமையான போராட்டத்திலையும் பரிசு தொகை வெல்ல போவது காளையா காளையர்களா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். எங்க மாத்திருவா பரிசு தொகை வெல்ல போவது ராமநாதபுரம் மாவட்டமா?
காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவெற்றது பெருமகிழ்ச்சியோடு. காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவெற்றது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். எங்க மாத்திருவான்? காளையா காளையர்களா? காளையா காளை.
காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? காளையா காளையர்களா? காளையா காளையர்கள். வீரர்கள் வெற்றி பெற்றார்கள். மாட்ட விட்டுருங்க. புதுக்கோட்டை மாவட்டம் பிடாரம்பட்டி நம்பிநாச்சியம்மன் வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. மாட்ட விட்டுருங்க.